அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான அரசியல் அப்டேட்ல நம்ம பார்க்க போற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பரபரப்பான தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரத்த கண்ணீரை வடிச்சிட்டு இருக்காங்க இந்திய நிறுவனங்கள் அப்படின்னு சொல்லலாங்க. ஆமாங்க, ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ட்ரம்புடைய அடாவடியால் தாறுமாறாக எகிரி இருக்க H1B visa செலவுகள். இது குறித்து பார்த்தீங்க அப்படின்னா பன்னாட்டு நிறுவனங்களும் சரி இந்திய நிறுவனங்களும் சரி மிகப்பெரிய அளவில் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் ட்ரம்பினுடைய அதிரடியான நடவடிக்கைகள் மேலும் என்னென்ன பாதிப்பை ஏற்படுத்தவிருக்கிறது அப்படிங்கிறத பற்றியும் இந்த செலவுகள் குறித்து, அதாவது வந்து ட்ரம்ப் வந்து தாறுமாறாக எகிரி வச்சிருக்க அந்த HB1 visa செலவுகள் பற்றிய வந்து முழு பின்னணி என்ன அப்படிங்கிறத பற்றியும் தொடர்ந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பரபரப்பாகவும் சுவாரஸ்யமாகவும் பயனுள்ளதாகவும் இருக்கும். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். H1B visa கட்டணங்களை ட்ரம்ப் உயர்த்தி இருக்கிறது இந்தியாவையே அதிகம் பாதிக்க செய்யுதுங்க. குறிப்பாக சொல்லணும்னா இந்திய ஐடி நிறுவனங்களே இதில் வந்து அதிக பாதிக்கப்படும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அமெரிக்காவுடைய இந்த அறிவிப்பு இந்தியாவை எப்படி பாதிக்கும் அப்படின்னு கேட்குறீங்களா? இந்த பாதிப்பை சமாளிக்க நாம என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறத குறிச்சும் நாம இப்போ பார்க்கலாம். அதாவது அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் H1B விசாக்களுக்கான கட்டணத்தை திடீரென $4,500 3.7 லட்சத்துல இருந்து $1,000, அதாவது $100, அதாவது ரூபாய் 88.28 லட்சம் உயர்த்தி விட்டார். அதாவது H1B visa கட்டணம் 2122% வந்து அதிகரித்திருக்கிறது. அமெரிக்காவில் வந்து கடந்த பல ஆண்டுகளில் H1B விசாவுக்கு வந்து எதிராக எடுக்கப்பட்ட மிக கடுமையான நடவடிக்கைகளில் இதுவும் ஒன்று அப்படின்னு சொல்லலாம். நேற்று காலையில் இது தொடர்பான அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது. முதல்ல H1B visa வைத்திருப்போர் அனைவருமே ஆண்டுதோறும் இந்த கட்டணத்தை செலுத்த வேண்டும் அப்படிங்கிறது போல தகவல் பரவவே பெரும் குழப்பம் ஏற்பட்டது. அதன் பிறகே புதிய விண்ணப்பங்களுக்கு மட்டுமே இந்த உத்தரவு பொருந்தும் அப்படின்னு விளக்கம் தரப்பட்டிருக்கு. இது நிம்மதிதான் அப்படின்னாலும் இந்த உத்தரவும் கூட இந்தியாவை நேரடியாக பாதிக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அமெரிக்காவினுடைய இந்த கொள்கை மாற்றம் இந்தியாவில் பெரிய அளவில் இருக்கும் அப்படின்னே சொல்றாங்க. ஏன்னா ஒவ்வொரு ஆண்டும் அதிகபட்ச H1B விசாவை பெறும் நாடாக இந்தியா இருந்துட்டுருக்கு. கடந்த அக்டோபர் 2022 மற்றும் செப்டம்பர் 2023 வரையிலான காலகட்டத்தில் வழங்கப்பட்ட அனைத்து H1B விசாக்களில் 72.3% இந்தியாவுக்கே ஒதுக்கப்பட்டிருக்கிறதுங்க. இந்த சூழல்ல தான் தற்போது திடீரென விசா கட்டணம் பல மடங்கு உயர்த்தப்பட்டிருக்கிறது. இது இந்திய ஐடி வல்லுநர்கள் அமெரிக்கா செல்லும் முறையையே மாற்றியமைக்கும் சூழல் உருவாக்கியிருக்கிறது. இந்தியாவின் டாப் ஐடி நிறுவனங்களான இன்போசிஸ் மற்றும் TCS ஆகிய நிறுவனங்கள் தான் H1B விசாவை அதிகம் பயன்படுத்தி வந்துட்டு இருக்காங்க.
கடந்த ஆண்டு ஏப்ரல் முதல் செப்டம்பர் வரையிலான காலகட்டத்தில் வழங்கப்பட்ட 1.3 லட்சம் H-1B விசாக்களில் 20% இந்த நிறுவனங்களை பெற்றிருக்கிறது. இந்த கூடுதல் கட்டணத்தால் இந்திய ஐடி நிறுவனங்களுக்கு ஒவ்வொரு ஆண்டும் பல பில்லியன் டாலர்கள் கூடுதல் செலவாகும். ஏன்னா முன்பு 1000 H-1B விசாக்களை பெறும் ஒரு நிறுவனம் 4.5 மில்லியன் டாலர் மட்டுமே செலவு செய்ய வேண்டியிருந்தது. ஆனால் தற்போது 100 மில்லியன் டாலர் செலவழிக்க வேண்டி இருக்கிறது. இந்த உத்தரவு இந்திய பொருளாதாரத்திலையும் நிச்சயம் எதிரொலிக்கும். ஏன்னா பல இந்திய ஐடி நிறுவனங்கள் H-1B விசாக்களை நம்பியே தங்களுடைய வளர்ச்சியை அமைத்திருந்தாங்க. பல ஐடி நிறுவனங்களுக்கு அமெரிக்காவிலேயே அதிக கஸ்டமர்கள் இருக்காங்க. இதனால் அமெரிக்காவுக்கு அதிக ஊழியர்களை அனுப்ப வேண்டியும் இருக்கிறது. ஆனா தற்போது இந்த ஒருதலைபட்ச கொள்கையால ஐடி நிறுவனங்கள் தங்கள் திட்டங்களை மாற்றியமைக்க வேண்டிய சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்கிறாங்க. அதே நேரம் இந்த நிலையை நாம ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும் அப்படின்னு ஒரு தரப்பினர் சொல்றாங்க. முதல்ல இந்தியா தனது உள்நாட்டு தொழில்நுட்ப நெட்வொர்க்கை வேகமா வளர்க்கணும். நம்மளுடைய நாட்டிலேயே உலகத்தரம் வாய்ந்த தொழில்நுட்ப நிறுவனங்களை உருவாக்கி ஐடி துறையின் ஹப்பாக இந்தியாவை உருவாக்க வேண்டும். சர்வதேச நிறுவனங்களுக்கு நமது ஊழியர்களை அனுப்பாம நாமே தலைச்சிறந்த நிறுவனங்களை உருவாக்க வேண்டும். எலக்ட்ரானிக்ஸ் துறைக்கு மத்திய அரசு ஊக்க தொகையை வழங்கக்கூடிய நிலையில அதை விரிவுபடுத்துவதன் மூலமா இதை சாதிக்கவும் முடியும். அடுத்து அமெரிக்காவை தாண்டி வேறு சர்வதேச மார்க்கெட்டுகளை நாம தேட வேண்டும். ஐரோப்பிய யூனியன் நாடுகள், கனடா, ஆஸ்திரேலியா, தென்கிழக்கு ஆசியா மற்றும் லத்தீன் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய வளர்ந்து வரும் நாடுகளுடன் தொழில்நுட்ப ஒப்பந்தங்களை போடுவதன் மூலமா இதையும் நம்மால செய்ய முடியும். மற்றொரு பக்கம் அமெரிக்காவுடன் இந்தியா பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும். விசா வரி விஷயங்கள்ல தீர்வை எட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும். இப்படி ஒரு சேர பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்தா மட்டுமே இதன் பாதிப்புகளை நாம குறைக்க முடியும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்தியா மட்டுமின்றி இது அமெரிக்காவுக்கும் கூட ஒரு வகையில பின்னடைவையே தரும். ஏன்னா தற்போது AI துறை படு வேகமா வளர்ந்து வந்துட்டு இருக்கு. பல்வேறு நிறுவனங்களுக்கும் உலகெங்கும் AI துறையில திறமையான ஊழியர்களை சேர்க்கவே போட்டி போட்டு வந்துட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அமெரிக்காவுக்கு வெளிநாட்டினர் வருவதையே தடுக்கக்கூடிய வகையில ட்ரம்ப் அரசு போட்டிருக்கக்கூடிய இந்த உத்தரவு அமெரிக்காவுக்கே பின்னடைவை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த உத்தரவு அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா மக்கள் மத்தியில் ஒரு விதமான அச்சத்தையும் ஏற்படுத்தி வந்துட்டுருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் வங்கதேசத்தில் ஹசீனா ஆட்சி கவிழ்ந்ததுல இருந்தே அங்கு திடீரென அமெரிக்க இராணுவத்தினுடைய செயல்பாடுகளும் அதிகரிக்க தொடங்கியிருக்கு. தற்போது கூட சுமார் 120 அமெரிக்க வீரர்கள் அங்கு பயிற்சிக்காக வந்திருக்காங்க. இதே போல அமெரிக்க இராணுவத்தினுடைய செயல்பாடுகள் திடீரென வங்கதேசத்திலையும் அதிகரித்திருக்குங்க. பல்வேறு கேள்விகளை எழுப்புவதாகவே இருக்கு. இது குறித்து இப்ப நாம பார்க்கலாம். அதாவது நம்மளுடைய அண்டை நாடான வங்கதேசத்துல சில ஆண்டுகள்ல ஏகப்பட்ட மாற்றங்கள் நடந்து வந்துட்டு இருக்கு. அங்க ஹசீனா ஆட்சி கவிழ்க்கப்பட்டது. அவங்க வங்கதேசத்துல இருந்தே வெளியேறும் சூழலுக்கும் தள்ளப்பட்டாங்க. அதன் பிறகு யூனஸ் தலைமையில இடைக்கால அரசு அமைஞ்சிருக்கு. ஆனா யூனஸ் தலைமையிலான அரசு வந்த பிறகு அங்கு அமெரிக்க இராணுவத்தின் செயல்பாடுகள் கணிசமா அதிகரிக்கவும் தொடங்கியிருக்கு. இதற்கிடையில இது தொடர்பாக சில கூடுதல் தகவல்களும் வெளியாகியிருக்கிறது. அதாவது வங்காள விரிகுடா பிராந்தியத்துல தனது இருப்பை நிலைநிறுத்தும் நோக்கத்துல அமெரிக்கா வங்கதேசத்துல ஒரு துறைமுகத்தையே கட்ட திட்டமிட்டிருக்கிறதாக தகவல் வெளியாகியிருந்தது. இந்த பிராந்தியத்துல சீனா ஆதிக்கம் செலுத்தக்கூடிய வகையில அதற்கு பதிலடி கொடுக்கக்கூடிய வகையில் அமெரிக்கா இந்த திட்டத்தை கையிலையும் எடுத்திருக்காங்க. அதே நேரம் இது இந்தியாவின் பாதுகாப்பையும் அச்சுறுத்தும் வகையிலேயே இருக்கிறதாம். இந்த துறைமுக திட்டத்தை விரைந்து செயல்படுத்த இந்த வார தொடக்கத்தில் டாக்கா சென்ற அமெரிக்க அதிகாரிகள் அங்கு வங்கதேச அதிகாரிகளுடன் இது தொடர்பாக ஆலோசனையும் நடத்தியிருக்காங்க. விரைவில் இதற்கான சாத்தியக்கூறு அறிக்கையை முடித்து கட்டுமானத்தை ஆரம்பிக்கும் திட்டத்துல அமெரிக்காவும் இருக்காங்க. ஏற்கனவே வங்கதேசத்துல இருக்கக்கூடிய சட்டோகிராம் பகுதியில அமெரிக்க இராணுவம் செயல்பட்டு வரக்கூடிய நிலையில் முழுமையா ஒரு துறைமுகத்தையே அமைக்கவும் அமெரிக்கா திட்டமிட்டிருக்காங்களாம். இந்த பிராந்தியத்திற்கு அமெரிக்கா எந்த அளவுக்கு கவனம் செலுத்துகிறது அப்படிங்கிறதுக்கு இதுவே ஒரு சாட்சியாகவே இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். மேலும் அமெரிக்க இராணுவத்தினர் வங்கதேச இராணுவத்துடன் கூட்டு இராணுவ போர் பயிற்சியிலையும் ஈடுபட்டிருக்காங்க. சமீப காலங்களா இது போன்ற போர் பயிற்சிகளை அமெரிக்கா அதிகரித்திருக்கு. சமீபத்துல கூட அமெரிக்க இராணுவம் மற்றும் விமானப்படையைச் சேர்ந்த சுமார் 120 அதிகாரிகள் சட்டோகிராமின் இருக்கக்கூடிய நட்சத்திர ஹோட்டலுக்கு சத்தமே இல்லாம வந்திருக்காங்க. அங்கு தங்கியபடி வங்கதேச படைகளுடன் கூட்டு பயிற்சியிலையும் ஈடுபட்டிருக்காங்க. ஷேக் ஹசீனா ஆட்சியில இருந்த வரைக்கும் அமெரிக்க இராணுவம் பெரிய அளவுல வங்கதேசத்திற்குள்ள வரல. ஆனா ஹசீனா ஆட்சி கவிழ்க்கப்பட்ட பிறகு வங்கதேசத்துல அமெரிக்க இராணுவத்தின் செயல்பாடுகள் கணிசமாகவே அதிகரிக்க தொடங்கியிருக்கு. இது இந்திய உளவுத்துறை வட்டாரங்கள்லையும் பல்வேறு ஊகங்களுக்கு வழிவகுத்திருக்கிறது. முன்பு குறிப்பிட்ட போர் பயிற்சிகளுக்காக பல அமெரிக்க வீரர்கள் டாக்கா வந்து இறங்கியிருக்காங்க. அவர்கள் 5 நட்சத்திர ஹோட்டல்கள்ல 85 அறைகளை முன்பதிவு செய்திருந்தாங்க. இருந்தாலும் ஹோட்டல் விருந்தினர் பதிவேட்டில் ஒரு அமெரிக்க அதிகாரியின் பெயர் கூட இல்லையா. இந்த வீரர்கள் பிறகு வங்கதேச விமானப்படையின் படங்கா விமான தளத்திற்கு சென்றிருக்காங்க. அவர்கள் இந்த வாரம் முழுக்க வங்கதேசத்திலேயே தங்கியிருப்பாங்களாம். அதன் பிறகு இந்த வார இறுதியில தான் நகரில் இருந்து புறப்படுவாங்க அப்படின்ற தகவலும் வெளியாகி இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். இது ஒரு பக்கம் இருக்கு. இந்தியாவும் கூட வங்கதேசத்துல PPP எனப்படும் பப்ளிக் பிரைவேட் கூட்டாண்மையில ஒரு துறைமுகத்தை அமைக்க பரிசீலனை செய்து வந்துட்டு இருக்காங்க. முன்னதா ஹசீனா ஆட்சியில இருந்தபோது 2024 வங்கதேசத்தின் மோங்லா துறைமுகத்துல ஒரு முனையத்தின் செயல்பாடு உரிமைகளையே இந்தியா பெற்றிருந்தது. மேலும் 2018 சட்டோகிராம் மற்றும் மோங்லா துறைமுகங்களை சரக்கு போக்குவரத்து மற்றும் தளவாடங்களுக்கு பயன்படுத்த இந்தியாவுக்கு வங்கதேசம் முழு அனுமதியை செய்திருந்தாங்க.
வங்கதேசத்துல ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட பிறகு யூனஸ் அரசு அமெரிக்காவுடன் நெருக்கம் காட்டி வந்துட்டு இருக்கு. இதனால இந்தியாவுடனான இந்த ஒப்பந்தங்களை தொடருமா இல்ல மறுபரிசீலனை செய்யுமா அப்படிங்கிறதையும் தற்போது பல்வேறு தரப்பினரும் உற்று கவனித்து வந்துட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். இது குறித்து தங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க. இது போன்ற பரபரப்பான சுவாரஸ்யமான பயனுள்ள அரசியல் அப்டேட்ஸ் உடனுக்குடன் நீங்க தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.